peacock channel நேயர்களுக்கு வணக்கம். நாம் இந்த வீடியோவில் டிசம்பர் மாதத்தில் நடக்கக்கூடிய இருபத்தேழு நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பொது பலன்கள் எப்படிங்கிறத பார்க்க போகிறோம். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு டிசம்பர் மாதம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். இந்த மாதம் யாரெல்லாம் சிறு தொழில், சுய தொழில், வீட்டில் வச்சுட்டு பண்ணக்கூடிய தொழில் பண்ணுறீங்களோ நல்லா இருக்குது. குறிப்பாக பிளாட்ஃபாரம் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு இன்னும் சிறப்பு. அது இல்லாமல் commission agency, brokerage, contract, communication, transport, digital media, marketing இது சம்மந்தப்பட்ட அத்தனை துறையில் இருக்கிறவங்களுக்கும் இந்த மாதம் பரவாயில்ல. யாரெல்லாம் கவர்மெண்ட்டால் காரியத்தை எதிர்பார்த்து நடந்துட்டு வெயிட் பண்ணுறீங்களோ அவங்களுக்கும் அந்த காரியம் நடப்பதற்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் இருக்குது. பெரிய லெவலில் தொழில் முனைவோராக வரணும்னு நினைக்கிறவங்களுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆல்ரெடி நான் இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டாக இருக்கேங்கிறவங்களுக்கும் அதனால் நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு. ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய ஜாப் எப்படி இருக்குது, ப்ரொஃபஷன், கரியர் எப்படி இருக்குன்னு பார்க்குற போது பரவாயில்ல. லோன் எதுவும் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா கிடைக்கும். காம்படேட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதியிருந்தீங்கன்னா பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் இந்த மாதம் உண்டு. ஸோ இந்த மாதத்தில் என்ன பர்பஸ்க்காக கடன் வாங்குறீங்களோ அந்த காரண காரியங்கள் அத்தனையும் ஃபுல்ஃபில் ஆகிறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. அரசியலில் இருந்தீங்கன்னா ஏற்றம் முன்னேற்றம் இருக்குது. எதிரிகளை ஜெயிப்பதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு. கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு புகழ் அந்தஸ்திற்கு வருமானங்கள் சும்மா. ஸ்போர்ட்ஸில் இருந்தால் அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் கிடைக்கும். ஷேர்ஸில், ரேஸில், லாட்ரியில், ஆன்லைன் பிஸ்னஸில், ட்ரேடிங்கில் நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள், ரிட்டர்ன்ஸ் இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய சொந்த பிஸ்னஸுமே பரவாயில்ல. யாரெல்லாம் எக்ஸ்போர்ட் அண்ட் இம்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கீங்களோ பரவாயில்லாமல் இருக்கும். குறிப்பாக செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறவங்களுக்கு அது நடப்பதற்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் உண்டு. வெளிநாட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதா இருந்தால் தாராளமாக பண்ணுங்கள். உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் நல்லா இருக்கும். அப்பாவால் யாரெல்லாம் நன்மை எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களோ கிடைப்பதற்கான வாய்ப்புகள். நான் ஃபர்தராக ரிசர்ச் பண்ணுறேன், பிஹெச்டி பண்ணுறீங்கன்னா தாராளமாக பண்ணுறதுக்கான சூழ்நிலைகள் அல்லது பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் உண்டு. நீங்கள் பிஆர்க்கோ கிரீன் கார்டுக்கோ சிட்டிசன்ஷிப்புக்கோ அப்ளை பண்ணியிருக்கீங்க, வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. இந்த மாதத்தில் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்களுக்கு பெருசாக லோன் இருக்குது, இஎம்ஐ இருக்குது, கடன் இருக்கிறவங்க ஹெல்த்தை பற்றி கவலைப்படாதீங்க. இல்லைன்னா ஹெல்த் is wealth, உங்களுக்கு தெரியும், அதில் கவனம். இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் சிவனையும் காளியும் தரிசனம் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.